ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தூதுவளை கீரையில் எப்படி துவையல் அரைக்கலான்னு தான் பார்க்க போகிறீங்க. தூதுவளையோட பெனிஃபிட்ஸையும் தான் கேட்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூதுவளை கீரை வந்து இலை, பூ, காய், கனி, தண்டு, வேர் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது இந்த தூதுவளை கீரை. இது வந்து இப்போ நம்ம எங்கள் தோட்டத்துலேருந்து நான் வந்து சின்ன செடியாக இருக்குது, அதிலேருந்து தூதுவளை கீரையை பறிச்சிருக்கேன். இதை எப்படி துவையலாக அரைக்க போகிறோங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த தூதுவளை கீரையை அடிக்கடி நீங்கள் உடம்புல சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். ரொம்ப நல்லது இந்த கீரை. இதை வந்து நீங்கள் சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம், துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம், இல்லை தோசை மாவில் கலந்து அரைச்சி தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம். எப்படியோ எந்த விதத்துலேயும் நீங்கள் உடம்புல அடிக்கடி சேர்த்துக்கங்க. இந்த கீரை வந்து நிறைய உங்களுக்கு பயனை கொடுக்கக்கூடியது. தூதுவளை கீரை வந்து இந்த மாதிரி பறித்து எடுத்து வச்சுருக்கேன் நான். இதில் இருக்கிற முள்ளெல்லாம் கொஞ்சம் நமக்கு கையில் குத்தும், அதனால் பார்த்து பறிச்சுக்கணும். இந்த கீரையை வந்து நல்லா அலசிட்டு இந்த நரம்பை நீங்கள் எடுத்துருங்க. நரம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீரையை மட்டும் கட் பண்ணி வச்சு அதை வந்து துவையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தூதுவளையில் வந்து துவையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா தும்மல், இருமல், சளி தொந்தரவுகள் வந்து தீரும். தூதுவளை வந்து இலைகளை வந்து நெய்யில் வந்து நம்ம வதக்கி துவையலாக்கி சாப்பிட்டோம்னா 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா வாயு கோளாறுலாம் நீங்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. தூதுவளை இலையோட மிளகு சேர்த்து நம்ம வந்து கஷாயமாக வச்சு குடித்தோம்னா வறட்டு இருமல் குறையும். தூதுவளை பழத்தை வந்து வத்தலாக காய வச்சு வதக்கி சாப்பிட்டோம்னா கண் குறைபாடுகள் நீங்கும். இப்போ நம்ம துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சமாக மிளகு, சீரகம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2 துண்டு தேங்காய், கொஞ்சம் உளுந்து, 2 மிளகாய், 5-6 பல் பூண்டு, ஒரு உருண்டை புளி, இதுதான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் உளுந்தை நல்லா வதக்கிக்கோங்க. உளுந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் மற்ற பொருட்களை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை அதில் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா வதக்கணும். கீரை வதங்கினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி துவையலாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசக்காது. கசக்கும்னு நினச்சி சாப்பிடாம இருக்காதிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எலும்பை நல்லா வலுவாக வச்சுருக்கோம், பற்களை வந்து வலுவாக வைக்கும். அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கீரையை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Thank you for வாட்சிங்.